முருக பக்தர்கள் மாநாடு என்னங்க, முருக பக்தர்கள் வந்து ரொம்ப அமைதியா அந்த மாநாட்டுல கலந்துக்கிட்டு சிறப்பா எல்லாமே வந்து அழகா நடந்து முடிஞ்சிருக்கு, ஒழுக்கமா நடந்து முடிஞ்சிருக்கு. ஜப்பான்ல ஒரு மாநாடு நடந்துச்சுங்க. அந்த மாதிரி வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு இந்த மாநாடு, வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து புகழாரம் சூட்டிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஆளும் கட்சி மட்டும் ஏங்க வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க? அதுல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்ல ஒருத்தர் மட்டும் அதிகமா வந்து கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கிறாரு. இவருடைய கேள்விக்கு என்னங்க பதில அப்படின்னு வந்து நம்மளுக்குள்ளேயே வந்து நிறைய கேள்வி எழும்புது. சரி, அவர் அப்படி என்னதான் கேள்வி கேட்டாரு, முருக பக்தர்கள் மாநாட்டுல ஆளுங்கட்சிக்கு என்னதான் பிரச்சனை அப்படிங்கறத வந்து இந்த வீடியோக்குள்ள விளக்கமா சொல்லியிருக்கேன். மறக்காம வீடியோக்குள்ள போய் பாத்துருங்க. சைட் அடிப்போம், தம் அடிப்போம், தண்ணியை தான் கலந்தடிப்போம் அப்படின்னு இது ஏதோ பாட்டு மாதிரி தெரியுதுல்ல. ஆமாங்க, இந்த பாட்டுக்கு வந்து சொந்தக்காரரே வந்து ஸ்ரீகாந்த் தான். ஆஹ் அவர் வந்து நல்லா ஹேண்ட்ஸமா ஒரு சூப்பரான ஒரு ஆளு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நைன்டிஸ்ல வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஆளுன்னு சொல்லலாம். சரி, அவர் மேல வந்து இப்போ வந்து ஒரு போதை பொருள் வழக்கு அப்படிங்கறது வந்து இன்னைக்கு வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. சரி, அவர்லாம் அந்த மாதிரியா, அவர் ரொம்ப சாஃப்டான கேரக்டர் இல்ல அப்படின்னா சாஃப்டான கேரக்டர் தாங்க. அவர் எப்படி இந்த ஒரு போதை பழக்கத்துக்கு வந்து அடிமையானாரு? சரி, இன்னும் வந்து இது வந்து அவரோட மட்டும் முடியல, இன்னும் வந்து நடிகர் நடிகைகள் பள்ளி குழந்தைகள் வரைக்கும் இது வந்து போய் சேர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ஆச்சரியமான ஒரு விஷயம். நம்மளால நம்பவே முடியல இல்லையா? ஆனா அது எப்படி வந்து குழந்தைகள் கிட்ட எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கறத வந்து இந்த வீடியோக்குள்ள விளக்கமா ரொம்ப தெளிவா பல உண்மையான செய்திகளை இந்த வீடியோக்குள்ள நான் சொல்லியிருக்கேன். மறக்காம உள்ள போய் பாருங்க. உண்மையின் குரல், நான் உங்கள் தமிழ். முருகன்னாவே அழகுங்க, முருகன் அப்படின்னாவே தமிழுங்க. அப்படின்னா என்ன, உங்க பேர் தமிழ் அப்படிங்கிறதுனால நீங்க வந்து அதை இன்னும் கொஞ்சம் பில்டப்பா சொல்றீங்களா அப்படின்னு எல்லாம் கேட்காதீங்க. அப்படின்னா முருகனுக்கு வந்து அழகுன்னு சொல்றதே வந்து முருகனே அழகுதான். அதுல வந்து அவரோட பெயரையும் அந்த தமிழுங்கிற பெயரோட சேர்த்து வந்து சொல்லும் பொழுது ஒப்பிடும்போது இன்னுமே வந்து அழகா இருக்கும் அப்படின்னு வந்து ஆன்மீகத்துல நம்ம படிக்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம முருகனுக்கு அப்படின்னு வந்து நிறைய ஃபேன் கிளப்பே இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. என்ன காரணம் அப்படின்னா முருகனை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ரொம்ப வந்து அமைதியான சிறு குழந்தை போல வந்து நிறைய சேட்டை பண்ணக்கூடியவர் அப்படின்னு நம்ம நிறைய படங்கள் எல்லாம் பார்த்திருப்போம். நிறைய வந்து புத்தகங்கள்ல அவருடைய பாடல்கள் எல்லாமே கேட்கும் பொழுதும் ரொம்ப நல்லா இருக்கும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். முருகனை வந்து இப்ப என்ன எதுக்காக எடுத்தீங்க அப்படின்னா, முருக பக்தர்கள் மாநாடு திருப்பரங்குன்றத்துல சிக்கந்தர் மலை அப்படின்னு சொன்னதுல இருந்து ஆரம்பிச்சிச்சு. சென்னி மலை வந்து அது வந்து கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமான மலை அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. என்னங்க எல்லாமே வந்து முருகன் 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 மலையவே எடுக்கிறீங்க அப்படின்னா, ஆமாங்க, இந்த குன்றம் இருக்கும் இடமெல்லாம் வந்து குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அது முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயம். சரி, இந்த இடங்கள் வந்து நம்மளுடைய குன்றம் காக்க குமரனை காக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தலைப்புல தான் முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில நடந்தது. இது வந்து சிக்கந்தர் மலை கிடையாது, இது கிறிஸ்தவர்களுக்கான மலை கிடையாது, இது வந்து தமிழ் கடவுள் முருகனுக்கான வந்து ஒரு இடம், அவருக்கு சொந்தமான இடம். குமரன் வந்து நம்மளை எல்லாமே காக்கின்றார், அவருடைய மலைகளை நம்ம தான் காக்கணும் அப்படின்னு இந்து முன்னணியின் சார்பாக மதுரையில வந்து ஒரு மாநாடு ரொம்ப கட்டுக்கோப்பா, ஒழுக்கமா, சிறப்பா, ரொம்ப அழகா நடந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த மாநாட்டுல நானுமே இருந்தேன். ஏன்னா அவ்வளவு அழகா, அவ்வளவு வெயிலுங்க, நிக்க முடியல. அது மட்டும் இல்லாம கா அப்படியே அந்த வெயில்ல வந்து அவ்வளவு வெயில், ஆனா பக்தர்கள் உண்மையான பக்தர்களாக அந்த இடத்துல வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது. அந்த வெயிலையும் வந்து பொருட்படுத்தாம மக்கள் எல்லாமே ரொம்ப அழகா வந்திருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த மாநாட்டுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த இடத்துல வந்து அத்தியாவசிய தேவைகள் இல்ல, மக்கள் எல்லாமே கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா? ஆனா அப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையும் அங்க கிடையாதுங்க. ஏன்னா அங்க எல்லாமே வந்து ரொம்ப அழகா வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. தண்ணி வசதிகள் இருந்தது, அந்த நிழற்குடைகள் இருந்தது. பக்தர்கள் போயிட்டு வர இடத்துல வந்து ஆர்ப்பாட்டம் இல்ல, ஆரவாரம் இல்ல, ரொம்ப அமைதியா அழகா வந்து அனுசரிப்போட வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது. அந்த அறுபடை வீடுகளுமே வந்து பக்தர்கள் வந்து பயபக்தியோட உணர்வோட வந்து அங்க உள்ள போயிட்டு வந்தது. அதே மாதிரி மாநாட்டுக்கு அரேஞ்ச் பண்ணி இருந்த இடத்துல வந்து மக்த பக்தர்கள் வந்து எல்லாமே வரிசையாக போனது. அவங்கவுங்களுக்கு சொ சொல்லியிருந்த பிளேசஸ்ல வந்து ரொம்ப அழகா அமைதியா போய் உட்கார்ந்து இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டுல பக்தர்கள் எல்லாருமே வந்து இந்த மாநாடு முடிஞ்சு போகும்போது நீங்க உட்கார்ந்துட்டு இருந்த சேரை ஒவ்வொரு சேர் மேல எடுத்து ஒரு பத்து சேரை நீங்க எடுத்து போட்டீங்கன்னா கூட அது வந்து மத்தவங்க அதை எடுத்து அரேஞ்ச் பண்றதுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்னு ஸ்டேஜ்ல சொல்லியிருந்தாங்க. ஆனா அதையும் வந்து பக்த கோடிகள் வந்து ரொம்ப அழகா வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அந்த சேர் எல்லாம் எடுத்து போட்டுங்க. எட்டே முக்காலுக்கு வந்து அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சது. பத்து மணிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அப்படி ஒரு மாநாடு நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி வந்து ஆறு லட்சம் பக்தர்களுக்கு மேல வந்திருந்தாங்க. அந்த இடம் வந்து அவ்வளவு நீட்டா இருந்தது. அவங்கவுங்க பக்கத்துல போட்ட குப்பை, அவங்க யூஸ் பண்ண பாட்டில் எல்லாமே வந்து அந்த அந்த டஸ்ட்பின்ல கொண்டு போய் ரொம்ப அழகா போட்டுட்டு அந்த சேர் எல்லாம் எடுத்து நீட்டா போட்டுட்டு அந்த மாநாடை அடுத்த நாள் சுத்தம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. அவ்வளோ அழகா அம்மா திடல் வந்து அவ்வளோ கிளீனா இருந்தது. அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பா ஒழுக்கமாக வந்து இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது வந்து அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய மாநாட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு பாடமாகவே அமையும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. சரி, இந்த மாநாட்டுல வந்து நிறைய பேர் வந்து இது வந்து அரசியல் மாநாடா ஆன்மீக மாநாடா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து வச்சிருந்தாங்க. உண்மையான முருக பக்தர்கள் எல்லாம் இங்க வரமாட்டாங்க அப்படின்னு வந்து இந்து அறநிலைத்துறையுடைய அமைச்சர் சேகர் பாபு சொல்லியிருந்தாரு. முருகனுக்கு உண்மையாவே வந்து அருள் இருந்துச்சுன்னா ஆஹ் இந்த மாநாட்டுக்கு வந்து பக்தர்கள் வரமாட்டாங்க, இந்த மாநாடு வந்து சரியா சிறப்பா நடக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏங்க அவருக்கு மாநாடு போடுறாங்க, அப்ப வந்து முருகப்பெருமான் வந்து இதை வந்து சிறப்பா நடத்தி தர மாட்டாரா? அது இல்லாம அறுபடை வீடுல காட்சி கொடுத்துட்டு இருக்கிறாரு. கர்ப்பிணிகள், குழந்தைகள் எல்லாருமே வந்து அந்த இடத்துல வராங்க. இதுல வந்து முருகன் வந்து ரொம்பவே பிஸி ஆயிட்டாருங்க. அதனால இவங்களுடைய கோரிக்கையெல்லாம் ஏத்துக்கல. என்னுடைய பக்தர்கள் என்ன பார்க்க வராங்க, அதனால நீ சொல்றதெல்லாம் நான் வந்து கேட்க மாட்டேன்ப்பா, அதனால வந்து என்னுடைய பக்தர்களை வந்து பாதுகாக்கிறத வந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு முருகன் வந்து ரொம்பவே பிஸியா இருந்தாருன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சிறப்பா மாநாடு நடந்துச்சு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகனை நீங்க தொட்டீங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து சூரசம்ஹாரம் பண்ணிடுவாரு அப்படின்னா அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. எலிகள் கூட்டம் எல்லாமே வந்து முருகனுக்கு வந்து எதிராக வந்து செயல்படக்கூடாது, இந்த மாதிரி செயல்பட்டீங்கன்னா அது நஷ்டம் உங்களுக்கு தான் அப்படின்னு வந்து பவன் கல்யாண் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆஹ் அது மட்டும் இல்லாம அங்க வந்து இருந்த வந்து சன்னியாசிகள், தீர்க்கதரிசிகள் எல்லாருமே வந்து ரொம்ப அழகா பேசியிருந்தாங்க. இந்த மாநாடு இவ்வளவு அழகா நடந்துருச்சா அப்படின்னு வந்து இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு வந்து நிறைய வந்து வயித்தெரிச்சல். அது மட்டும் இல்லாம புளிய கரைச்சிருச்சுன்னே சொல்றாங்க. என்னங்க ம மதுரையில இவ்வளவு மக்களா அப்படின்னு வந்து கணக்கெடுப்பே வந்து எடுக்கிற மாதிரியான ஒரு நிலைமை அங்க வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம பக்கத்துல அந்த அம்மா திடலுக்கு பக்கத்துல ஒரு ஒயின் ஷாப் இருக்குங்க. அந்த ஒயின் ஷாப் வந்து நூத்தி முப்பத்தி நாலு ஒயின் ஷாப் அந்த சுத்தி சரௌண்டிங்ல இருக்கான். அது மட்டும் இல்லாம நார்த் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தி நாலு ஒயின் ஷாப் இருக்கான். ஆனா வந்து பக்த கோடிகள் வந்து நிறைய பேர் அந்த இடத்துல வராங்க. அதனால எப்படியும் வந்து பார்ல வந்து கலெக்ஷன் அள்ளிடும் அப்படின்னா அந்த பாரோட கான்ட்ராக்டர் வந்து அந்த ஒயின் ஷாப்போட கான்ட்ராக்டர்ஸ் எல்லாமே வந்து நிறைய வந்து பியர் பாட்டிலு, சரக்கு எல்லாமே வாங்கி வச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த வசூலை விட ரொம்பவே கம்மியா தான் ஆயிருக்கு. ஏன்னா அங்க வந்தவங்க எல்லாருமே அவங்க அவங்களுடைய வேலைகள், அதாவது மாநாட்டுக்கு வந்தாங்க, முடிஞ்சது, அமைதியா வந்து எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாம வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு அந்த பாரை வந்து கான்ட்ராக்டர் எடுத்த ஓனரே வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப வந்து ஏமாற்றம் தான், வசூலே வந்து சுத்தமா இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்ததை விட நார்மலா எப்பவும் எப்படி நடக்குமோ அந்த மாதிரிதான் இருந்துச்சு, எந்த ஒரு அதிகமா ஒரு பைசா கூட வரல அப்படின்னு வந்து வருத்தத்தோட தெரிவிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து கட்டுக்கோப்பாக பயபக்தியோட வந்து செயல்பட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சரி, இதுல வந்து திருமாவுக்கு வந்து என்னங்க பிரச்சனை? திருமா வந்து கோயிலுக்கு போயிருந்தாரு. அதாவது விசிகேவினுடைய தலைவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போயிருந்தாரு. முப்பது வருஷம் கழிச்சு நான் வந்து கோயிலுக்கு வரேன் அப்படின்னு. அவருக்கு எம்பி அப்படிங்கும் போது வந்து பரிவட்டங்கள் எல்லாம் கட்டி மாலை போட்டு திருநீர் விபூதியை வந்து வச்சிருந்தாங்க. ஒரு தம்பதிகள் வந்து உங்களோட போட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் வந்து மொபைல் போனை இப்படி எடுத்து பார்த்து திருநீரை இப்படி அழிச்சிட்டு அவர் வந்து அந்த தம்பதிகளுக்கு வந்து போஸ்ட் கொடுத்திருந்தாங்க. சரிங்களா? அப்படி வந்து போஸ்ட் கொடுத்த இடத்துல போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு வந்திருந்தாரு. இது வந்து எல்லாருமே வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. எப்படி நீங்க விபூதியை அழிக்கலாம் அப்படின்னா நீங்க வைக்காமே இருந்துக்கலாமே, எதுக்கு நீங்க கோவிலுக்கு போனீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு, அண்ணாமலை கேள்வி எழுப்பினதுக்கு அப்புறம் நான் வந்து வியர்வையை தான் அழிச்சேன், வியர்வையை வந்து நம்ம ஆஹ் கர்ச்சீஃப் எடுத்து இப்படிதாங்க துடைப்போம் ஃபுல்லா. ஆனா வந்து இப்படி வந்து கரெக்டா அழிக்க மாட்டோம். அது வந்து மக்களே நீங்க பார்த்திருப்பீங்க. சரி, இதுக்கு வந்து அவர் விளக்கம் கொடுக்குற விதமா வந்து நான் வியர்வையை அழிச்சேன் அப்படி இப்படின்னு வந்து ஒவ்வொரு விதமான அந்த வார்த்தைகளை வந்து மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சரி, இவரு தான் வந்து இப்போ ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. என்ன அப்படின்னா, சிவன் வந்து தமிழர் அப்படின்னாலும் பார்வதி வந்து தமிழச்சி அப்படின்னாலும் இவங்க ரெண்டு பேரும் தமிழர்கள், தமிழினத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னாலும் அவர்களுடைய பிள்ளைகள், அதாவது முருகப்பெருமானும் நமக்கு பிடிச்ச பிள்ளையார் அவரும் வந்து ஆஹ் தமிழரா தானே இருப்பாரு. முருகர் வந்து தமிழ் கடவுள் அப்படின்னா ஆஹ் கணேசனும் வந்து தமிழ் கடவுள் தானே அப்படிங்கிற வந்து ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. அதுக்கு வந்து இதுக்கு வந்து யாராவது பதில் சொல்லுங்க. நான் வந்து திரும்ப திருநீர் அழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இந்த தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து தேவையில்லாம பேசிக்காதுங்க. திருநீர் வச்சு என்ன புண்ணியமா வரப்போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வச்சிருக்காரு. நான் வந்து புண்ணியத்துக்காகவும் நான் வந்து திருநீர் வைக்கல, வேணும்னு வந்து திருநீரை அழிக்கவும் இல்லை, அரை மணி நேரம் வச்சிருந்தேன்ல அது போதாதா அப்படின்னு வந்து திமிரான ஒரு வார்த்தையை வந்து வீசியிருக்காரு. சரிங்க, ஓகே, நீங்க சொல்றத வந்து நாங்க வந்து நீங்க சொல்ற வார்த்தை வந்து சரியா இருக்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம். இப்போ நீங்க அம்பேத்கர் வந்து மகாராஷ்டிராக்காரர் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படின்னா நீங்க அவருடைய பிள்ளைகள் அப்படின்னா நீங்களும் வந்து மகாராஷ்டிராக்காரங்களா நீங்க? அப்படின்னா நீங்க வந்து அந்த மாநிலத்துல இருந்து எதுக்கு தமிழ்நாட்டுல வந்து பொழைக்கிறதுக்காக வந்திருக்கீங்க? இந்த மாதிரி கேள்வி எல்லாம் எழுப்பலாம் இல்லையா? ஒரு பாஜகவினுடைய நிர்வாகி வந்து இப்படி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. ஏங்க, நீங்க செஞ்சா அது சரி, நாங்க செஞ்சா அது தப்பா? இது என்னங்க இது? தமிழ் கடவுள் என்னது முப்பாட்டன் வந்து முருகனை வந்து வழிபடுவது வந்து தவறு அப்படிங்கிறவங்க நீங்க கோயிலுக்கே நீங்க போயிருக்க கூடாது அப்படின்னா இந்துக்களுடைய ஓட்டு உங்களுக்கு கண்டிப்பா வேணும். ஆனா அவங்க வந்து அவங்களுடைய ஆஹ் கலாச்சாரங்கள், பண்பாடு, அவங்களுடைய வழிபாடுகள், ஆன்மீக முறைகள் எதுவுமே வேண்டாம், அப்படிதானே? அப்படிதான் வந்து திருமா அவர்கள் சொல்றாரு. ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, வந்து எனக்கு முதலமைச்சர் பதவி மேலெல்லாம் ஆசை இல்லை, அதெல்லாம் வந்து சாதாரண பதவி, ஏன் பிரதமர் பதவிக்கு தான் ஆசைப்படணும்னு அம்பேத்கர் சொன்னார் அப்படின்னா, சரிங்க நீங்க ஆசைப்படுங்க, ஆனா வந்து ஆசை பேராசையாக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு அரசியல்வாதிக்கு வந்து வார்த்தைகள் ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத வந்து நான் தெளிவுபடுத்திக்கிறேன். ஏன்னா வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை வந்து மக்கள் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ திருமா அவர்கள் வந்து நான் திருநீர் அழிச்சது வந்து வச்சது வந்து புண்ணியத்துக்காகலாம் வந்து நான் வைக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து விட்டுருக்காரு. இது எல்லாமே மக்களாகிய நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு முருக பக்தர்கள் மாநாடு, பக்தர்கள் வந்து ரொம்ப அமைதியாக போயிட்டு வந்தது, இது எல்லாமே வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து புளிய கரைச்சிருக்கு. என்னடா அது இப்படி மக்கள் எல்லாமே இப்படி திரண்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் பயத்துலதான் இருக்காங்க. அதுல வந்து கூட்டணி கட்சியோட இருக்கக்கூடிய திருமா அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான வார்த்தைகளை வந்து வசைப்பாடிக்கிட்டே இருக்காரு. திருமா அவர்கள் சொன்னக்கூடிய கருத்துக்கள் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? திருநீர் வச்சா புண்ணியம் வராது, ஆஹ் புண்ணியம் கிடைக்குமா? ஏன்னா வந்து மேல் பாதி வந்து இடத்துக்கு வந்து நீங்க என்ன கூட்டிட்டு போவீங்களா அப்படின்னு வந்து நிறைய கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காரு. மக்களாகிய நீங்க திருநீர் வச்சா புண்ணியம் வருமானு அவர் கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன? திருநீரை அழிச்சா வந்து வேற ஏதாவது நடக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. அதுக்கும் வந்து நீங்க பதில் சொல்லுங்க. அதே மாதிரி வந்து விநாயகர் வந்து தமிழ் கடவுள் இல்லையா, சிவன் பார்வதி வந்து தமிழர்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எல்லாமே வந்து எழுப்பியிருக்காரு. மக்கள் இந்துக்களாகிய நீங்க இவருடைய கேள்விக்கான பதிலை வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய தாமரை டிவில நீங்க போடக்கூடிய கமெண்ட்ஸ் வந்து அவருக்கு வந்து நீங்க சொல்லக்கூடிய பதிலாக இருக்கும் அப்படிங்கறத வந்து கண்டிப்பா நான் நம்புறேன். மறக்காம நம்மளுடைய சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. ரோஜா கூட்டம் படத்தின் மூலமா எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு ஹீரோ அப்படின்னா, ஏன்னா ரொம்ப சாஃப்டான கேரக்டருங்க. அதுல நடிச்ச ரெண்டு பேருமே வந்து ஸ்ரீகாந்த் அவர்களும் பூமிகா அவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகா வந்து ரொம்ப சாஃப்டான கேரக்டர், ரொம்ப அழகாவே நடிச்சிருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய பாட்டி எல்லாமே வந்து மக்களை கவர்ந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு ஆஹ் ஸ்னேகாவோட வந்து ஸ்ரீகாந்த் நடிச்சிருந்த படம் இதெல்லாமே வந்து எல்லாருக்குமே தெரியும், ரொம்பவே வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்னு. சரி, இதுல என்ன படத்தை வந்து சொல்றதுக்கு என்ன அப்படின்னா, ஸ்ரீகாந்த் அவர்களை வந்து இப்போ வந்து கைது பண்ணியிருந்தாங்க காவல்துறை. நீ நீதிமன்றம் முன்னாடி வந்து அவரை நிக்க வைக்கும் போது வந்து எனக்கு குழந்தை இருக்கு, நான் வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. எதுக்காக அவர் ஃபீல் பண்றாரு, எதுக்காக அவர் அரெஸ்ட் பண்றாங்க அப்படி பண்ணாங்க அப்படின்னு வந்து தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். போதைப் பொருள், அதாவது கொக்கைன் யூஸ் பண்ணதுனால, அவரை பயன்படுத்துனதுனால அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்னது போதைப் பொருள் யூஸ் பண்ணாரு அப்படின்னா ஆஹ் கண்டிப்பா வந்து எல்லாருக்குமே ஆச்சரியமா தான் இருக்கும். ஆனா வந்து நடிகர் நடிகைகள் யூஸ் பண்றது வந்து சாதாரண விஷயம் அப்படிங்கிறதும் வந்து நம்ம வந்து ஈஸியா டேக் it ஈஸியா எடுத்துட்டு போயிடுவோம். ஆனா இது வந்து சின்ன ஒரு விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா கொக்கைன் அப்படிங்கும் பொழுது இது வந்து எனக்கு தெரியாது, நான் யூஸ் பண்ணல, சரியா? நமக்கு வந்து இந்த பழக்கம்லாம் நம்மளுக்குலாம் கிடையாது, சரிங்களா? நான் வந்து எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, கொக்கைன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒன் டைம் ஒரு சும்மா ஆஹ் ஸ்மெல் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு வந்து நம்ம கிட்ட காட்டுவாங்க பாருங்க. அப்படி காட்டினாங்க அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரியான மைண்டை வந்து டிஃப்ரெண்டா கிரியேட் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் வந்து சொல்றாங்க. அதை ஒன் டைம் நீங்க யூஸ் பண்ணனதுக்கு அப்புறம் செகண்ட் டைம் அது வந்து பாத்தீங்கன்னா அது வேணும் அப்படின்னு நமக்கு கேட்கும். அது ஒரு மாதிரி வந்து மைண்டை வந்து அப்படியே மயக்கத்திலே இருக்கிற மாதிரியான, நம்மளோட மைண்ட் வந்து அப்படியே பியூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி வந்து ஆஹ் மாத்தி காட்டுமா. அது வந்து இது என்ன மருத்துவமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. மக்கள் வந்து இப்போ வந்து ச சமுதாயத்துல ஸ்ட்ரெஸ் அப்படின்னா ம- மன உளைச்சல்ல நிறைய பேர் இருக்காங்க. அதனால வந்து இதை வந்து ட்ரை பண்ணலாம். அதுக்காக வந்து சரக்கு அடிக்கிறாங்க, பியர் குடிக்கிறாங்க, நிறைய வந்து போதைப் பொருட்கள் வந்து யூஸ் பண்றாங்க. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா காஃபி சாப்பிட்டா கூட வந்து எனக்கு ஒரு மாதிரி மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரிலாம் இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து போதைப் பொருள் வந்து இன்னைக்கு சாதாரணமா அது வந்து எங்கேயாவது ஒருத்தங்க தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை. ஆஹ் ஆக்டர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, பெரிய பெரிய பணக்காரங்க யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற நிலைமை போய் இன்னைக்கு சாதாரணமா ரோட்ல போய் எனக்கு ஒரு சாக்லேட் வேணுங்க, ஒரு பபிள் கம் வேணும் ஆஹ் அப்படின்னு அந்த பிளாஸ்டிக் டப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒரு கோட் வேர்ட் சொன்னோம்னா சாதாரண ஒரு பெட்டி கடையில ஒரு டீ கடையில கிடைக்கிற மாதிரியான ஒரு நிலைமை. சமுதாயம் அந்த அளவுக்கு வந்து கேவலமான ஒரு இடத்துக்கு போயிடுச்சு. ஒரு ஹீரோ யூஸ் பண்றதுனால நான் வந்து இது மெசேஜா நான் உங்களுக்கு சொல்ல வரலங்க. என்ன காரணம் அப்படின்னா, பிரவீன் அப்படிங்கக்கூடிய ஆஹ் ஒரு பையன் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா ஒரு பார்ல வந்து அதிகமான போதைப் பொருள் யூஸ் பண்ணி அந்த இடத்துல அந்த பையன் செத்து போயிட்டான். ஒரு சின்ன பையன், அதாவது பதினெட்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பையன் வந்து செத்து போயிட்டான். இது வந்து எப்படி வந்து இவங்களுக்கு இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே கிடைக்குது? இன்னைக்கு வந்து ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா போதைப் பொருள் தான். அதுக்கு அவர் ஒரு விஷயம் சொன்னாரு பாருங்க. தீங்கிரை அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து நான் நடிச்சிட்டு இருந்தேன். அதிமுக பிரமுகர் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. அவர் பேர் வந்து பிரசாந்த். அவரு மூலமா தான் இந்த படத்துல வந்து நான் நடிச்சேன். எனக்கு பத்து லட்ச ரூபாய் பணம் வர வேண்டியது இருந்தது. அவர்கிட்ட கேட்டேன், அவர் வந்து கொடுக்கல. அதுக்கு வந்து இந்த இதை வந்து ட்ரக்ஸை வந்து எனக்கு ட்ரை பண்ண கொடுத்தாரு. அப்ப நான் யூஸ் பண்ணேன். செகண்ட் டைம் நான் யூஸ் பண்ணேன். மூணாவது டைம் நானாவே போய் கேட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அதுக்கு வந்து நான் அடிக்ட் ஆயிட்டேன். என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன்ல எனக்கு என்னோட பொண்ணு வந்து என்னோட ஒய்ஃப் வந்தனா கிட்டேயும் ஆஹ் மகன் வந்து எங்கிட்டயும் இருக்காங்க. இப்படி வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன்ல என் மைண்டு வந்து டிப்ரெஷனை வந்து குறைக்கிறதுக்காக அவர் ரெண்டு டைம் வந்து எனக்கு ட்ரை பண்ணாரு, கொடுத்தாரு. மூணாவது டைம் நானே ஆட்டோமேட்டிக்கா போய் கேட்டேன். ஏன்னா இந்த கொக்கைன் அப்படிங்கக்கூடிய ட்ரக்ஸ் வந்து மனுஷனை வேற மாதிரி வந்து மாத்திடும். அதனாலதான் இதை வந்து நான் ட்ரை பண்ணேன். செகண்ட் டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, தேர்ட் டைம் வந்து நான் வந்து ஒரு பார்ட்டி வைக்க ஃபாரின்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் பார்ட்டி வைக்கிறதுக்காக ஒரு கால் கிலோ வந்து வாங்கினேன். இது வந்து சாதாரணமா இல்லைங்க, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லைங்க, அது வந்து நாற்பது ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வந்து அது போகும். கோடி கணக்குல வந்து இந்த கொக்கைன் வந்து சேல் ஆகுது. இது ஜான் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர்ல இருந்து ஒரு பார்ட்டி தான் பிரசாந்த் அப்படிங்கக்கூடிய முன்னாள் அதிமுக நிர்வாகி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவருக்கு வந்து இது கொடுத்திருக்காங்க. இதுல வந்து அஜய் வாண்டியார் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நிலம் மோசடி இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நிறைய வந்து ஆக்டர்ஸையும் இதை வந்து பப்ல இருக்கிறவங்களையும் வந்து அவங்கள போய் தேடி தேடி பார்த்து அவங்களுக்கு வந்து இந்த ட்ரக்ஸ் வந்து அதிகமா சும்மா ட்ரை பண்றதுக்கு பேசுறதுக்கு ட்ரை பண்ண கொடுத்து இந்த மாதிரி தான் வந்து ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாமே வந்து அடிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, இது வந்து நார்மலாவே வந்து சினிமா துறையில நடக்கிறது தான் அப்படின்னா, இப்போ இந்த ஸ்ரீகாந்த் வந்து அரெஸ்ட் ஆயிருக்காரு இல்லையா, இந்த ஒரு விஷயத்துல அதான் மச்சான்னு நம்மள ஒரு ஹீரோயின் கூப்பிடுவாங்க, எல்லாருக்குமே தெரியும். ஆனா நான் பேர் சொல்ல விரும்பல. அவங்களும் வந்து இந்த கேஸ்க்குள்ள உள்ள வராங்க. கழுகு படத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணா அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க, அவர் தலைமறைவாயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு news போயிட்டு இருக்கு.
இது எல்லாமே வந்து ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இது வந்து போதைப் பொருள்ல இன்னைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய மெசேஜஸ் நான் சொல்றேன். இதுல மாணவர்கள் எப்படி வந்து உள்ள வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பப்பு, அதாவது இந்த பெரிய பெரிய தாஜ் ஹோட்டல்ஸ், இந்த பிவிஆர் மால்லாம் வந்து இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரியான பெரிய பெரிய மால் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லைசன்ஸோட வந்து பார் வந்து ரன் ஆகுது. லைசன்ஸ் இல்லாம வந்து ஒரு சின்ன சின்ன வந்து ஒரு இடத்துல வந்து ஆஹ் பாரு, பப்பு இந்த மாதிரியான வந்து கிளப்ல எல்லாமே இருக்கு. நம்ம குழந்தைகள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஆஹ் ஒர்க்கிங் டேஸ், அதாவது வந்து சண்டேல இருந்து சாட்டர்டேக்கு உள்ளதான் வந்து இந்த மாதிரியான பப்பு, கிளப் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகுது. என்னங்க சாட்டர்டே சண்டேஸ்ல தானே பப் இருக்கும், கிளப் இருக்கும் அப்படின்னு வந்து நீங்க நினை கேட்கலாம். ஆனா வந்து அப்படி இல்லைங்க. இது மாணவர்களை உள்ள இழுப்பதற்கு, அதாவது வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாமே உள்ள வரணுங்கிறதுக்காக இது வந்து இந்த மாதிரியான பப் எல்லாமே வந்து ஒர்க்கிங் டேஸ்ல வந்து நடக்குது. இந்த இடத்துலதான் வந்து மாணவர்கள் அதிகமாக உள்ள போய் இந்த கொக்கைனுக்கும் அதே மாதிரி ட்ரக்ஸுக்கும் வந்து அடிமை ஆகுறாங்க அப்படின்னு வந்து ஒரு தரவுகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல மாணவர்கள் வந்து ஆஹ் ஒர்க்கிங் டேஸ்ல வந்து நான் வந்து டியூஷனுக்கு போனேன், இல்ல ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன், படிக்கிறதுக்காக போனேன் அப்படின்னு வந்து ஒரு ரீசன் சொன்னாங்க அப்படின்னா இது வந்து பேரண்ட்ஸ் வந்து கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சு இந்த மாதிரியான கிளப்ல இருக்கக்கூடிய ஆஹ் பர்சன்ஸ் எல்லாமே வந்து இளைஞர்களை உள்ள இழுக்கிறதுக்கான ஒரு செயலை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதன் மூலமாக தான் இப்படிதான் வந்து மாணவர்கள் எங்கேயாவது வெளியே போயிட்டு வராங்க அப்படின்னாவே பேரண்ட்ஸ் வந்து அதை கண்டுக்கணும். ஆனா அதை கண்டுக்காம விட்டுறதுனால தான் படிக்க தானே போறோம், ஒர்க்கிங் டேஸ்ல ஸ்கூல் டைம்ல தானே வந்து லேட்டா வரான் அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டுக்காம இருக்கிறதுனாலதான் இது வந்து மாணவர்கள் கிட்ட வந்து ரொம்ப அதிகமா விரிவடைஞ்சிருக்கு. பதினெட்டு வயசு அப்படிங்கும்போது பதினெட்டு வயசுக்குள்ள மாணவர்களை உள்ள இழுத்து அவங்கள ட்ரக்ஸுக்கு அடிமையாக்கி ஒரு சமுதாயம் இன்னைக்கு வந்து கேவலமான ஒரு நிலையில இருக்கிறதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழக அரசு வந்து ஒரு என்ன மாதிரியான செயல்பாடுகளோட வந்து காவல்துறையை க வச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க பாருங்க. இன்னைக்கு வந்து ட்ரக்ஸுக்கு அடிமையாகி ஒரு ஹீரோ வந்து நான் இந்த மாதிரி இருக்கேன், அதனால வந்து ஆஹ் என்னுடைய குழந்தைகளும் வந்து இதுல வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவர் வந்து ஆஹ் மன வருத்தத்தோட வந்து அவர் சொல்லியிருக்காரு, இப்படிதான் வந்து நான் அடிக்ட் ஆயிட்டேன், இதுல வந்து நீங்க எல்லாருமே வந்து சேஃபா இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை தான் வந்து நானுமே சொல்றேன். இதுல வந்து மாணவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுவதாக ஒரு தரவு சொல்லுது. அதனாலதான் சொல்றேன், உங்களுடைய குழந்தைகள் என்ன யூஸ் பண்றாங்க, என்ன சாப்பிடுறாங்க, எங்க போயிட்டு வராங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்க கொஞ்சம் கண்டுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெசேஜஸ் சொல்றேன். ஏன்னா ஆக்டர் சினிமா துறையில இதெல்லாமே வந்து சாதாரணமாக எடுத்துக்கிட்டாலும் கொக்கைன் அப்படிங்கக்கூடிய ஒரு ட்ரக்ஸ் வந்து அளவுக்கு அதிகமா ஒன் டைம் யூஸ் பண்ணாவே அது வந்து நம்மள அடிக்ட் ஆக்கிடும் அப்படிங்கிற ஒரு மெசேஜஸ வந்து சொல்றாங்க. அதனாலதான் சொல்றேன், நம்ம இது வந்து சாதாரணமாகவே இப்போ வந்து வெளியே கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து பரவலாக வெளியே பரவிட்டு இருக்கு. அதனாலதான் சொல்றேன், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள், பெண்கள், யா யார் அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் அடிக்ட் ஆகுறாங்க அப்படின்னா குழந்தைகளை அதிகமா இழுக்கிறது, அதாவது வந்து பதினேழு வயதுக்குள்ள, அதாவது பதினெட்டு வயசுக்குள்ள குழந்தைகளை வந்து இந்த மாதிரி பப்புக்கு, பார்ட்டிக்கு இந்த மாதிரிலாம் வந்து உள்ள இழுக்கிறது. அது எப்படி இழுப்பாங்க அப்படின்னு வந்து நீங்க கேட்கலாம். நம்ம குழந்தைங்க போன்ல வந்து கேம் விளையாண்டுட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்விடேஷன் மாதிரி வந்து உள்ள வருது. அந்த இன்விடேஷன் மாதிரி வந்து இது வந்தா உனக்கு வந்து இங்க இந்த இது வந்து ஃப்ரீயா கிடைக்கும், இது வந்து இங்க கிடைக்கும், இது வந்து இந்த மாதிரியான என்ஜாய்மெண்ட்ஸ் வந்து இந்த இடத்துல அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்விடேஷன் அனுப்புறது. அப்போ வந்து நம்ம வந்து பசங்க கேம் விளையாண்டுட்டு இருக்கும் போது அந்த இன்விடேஷனை டச் பண்ணாங்கன்னா சரி அங்க போய் என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம், எல்லாம் ஃப்ரீயா கிடைக்குதுல. ஃபர்ஸ்ட் டைம் வந்து உள்ள இழுக்கும் போது வந்து ஃப்ரீயா அவங்களுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு அவங்க அதுக்கு அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து பணம் பறிக்கிறது, அவங்கள தவறான விஷயங்களுக்கு வந்து உபயோகப்படுத்திக்கிறது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு சமீபத்துல வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு தகவல். அதை தான் வந்து நான் சொல்றேன். உங்களுடைய குழந்தைகள் என்ன மாதிரியான கேம் எல்லாமே வந்து பிளே பண்றாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்க அதிகமா கவனம் செலுத்துறாங்க அப்படிங்கிறத பாருங்க. இந்த கேமிங் மூலமாக மாணவர்களை, இளைஞர்களை, பெண்களை வந்து ட்ரக்ஸுக்கு அடிமையாக்குறதுக்கு ஒரு கும்பல் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதனாலதான் சொல்றேன், நடிகர் நடிகைகள் அவங்களுடைய விஷயங்களை அவங்க பாத்துக்குவாங்க. ஆனா நம்மளுடைய குழந்தைகள் இதுக்கு அடிமையாகாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான கேம்ஸ்ல எல்லாம் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்க பாக்குறாங்க, பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே ஃபாலோ பண்ண வேண்டியது பேரண்ட்ஸோட விஷயம். அதுக்காக தான் வந்து நான் சொல்றேன், ஒரு உண்மையான விஷயங்களை நான் உங்களுக்கு வெளிப்படையாக நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய குழந்தைகளை, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நமது குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை. அவங்க என்ன கேம் விளையாடுறாங்க அப்படிங்கிறத முதல்ல வாட்ச் பண்ணாங்க. அது வந்து குழந்தைகள் பதினெட்டு வயசுக்குள்ள மட்டும் இல்லைங்க, காலேஜ் போற பசங்கள இருந்து வேலைக்கு போறவங்கள இருந்து நம்ம பசங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்க எப்படி வந்து பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கறத வந்து நீங்க தான் பாத்துக்கணும். ட்ரக்ஸுக்கு அடிமையாகாம பாத்துக்க. கொக்கைன் அப்படிங்கறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒன் டைம் யூஸ் பண்ணாவே அடிக்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் பேரண்ட்ஸ் ஆன நீங்க தான் வந்து பாத்துக்கணும். பல உண்மையான விஷயங்களை வந்து நான் உண்மையின் குரல்ல வந்து நான் வெளிப்படையா சொல்லியிருக்கேன். நீங்க நான் சொன்ன மெசேஜ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம Thamarai TVல உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல உண்மையான செய்திகளோட உண்மையின் குரல் வீடியோல நான் திரும்பவும் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழ்.